அத்தியாயம் தொன்னூற்றேழு. நான் மிகவும் அசிங்கமானவன் பாகம் மூன்று. அசுரன் வேட்டை குழுக்களுக்கான முதல் சுற்று போட்டிகள் மூன்றாம் நாளாக நடந்து கொண்டிருந்தன. பெரும்பாலான கோவில்களில் இறுதிச் சுற்று போட்டிகள் நடந்து கொண்டிருந்தன. கொலைகாரர்கள் கோவில், ஆன்மீக கோவில் மற்றும் பூசாரி கோவில் ஆகியவற்றின் முதல் பத்து இடங்கள் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுவிட்டன. மீதமிருந்த போட்டிகள் தரவரிசையை மட்டுமே தீர்மானிக்கும். போட்டியில் காலி இடம் இருந்ததால் லாங் ஹாவோ சென் அரங்கத்திற்கு செல்லவில்லை. காலை முதல் அவன் தினமும் கையேர் சந்திக்கும் இடத்தில் அமைதியாக காத்திருந்தான். கொலைகாரர்கள் அரங்கம் ஓய்வறையில் பத்து பேர் மட்டுமே இருந்தனர். ஆனால் அவர்களில் ஒன்பது பேர் கடைசி ஒருவரையே உற்று நோக்கிக் கொண்டிருந்தனர். கையேர் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவளது அழுத்தமான கண்கள் மற்ற ஒன்பது போட்டியாளர்களையும் பெரிதும் பாதித்திருந்தன. அவளது கையில் பாதிப்பில்லாத நீல நிற கோல் ஒன்று இருந்தது. ஐந்தாம் நிலை கொலைகாரி, ரகசிய திறமை, இரட்டை நிழல். இந்த போட்டியின் மிகவும் பிடித்தமான ஐந்தாம் நிலை கொலைகாரி இவள் மட்டுமே. அனைவரின் பார்வையும் அவள் மீது குவிந்திருக்க, கையேர் முதல் வரிசையில் மேடையை நோக்கி அமர்ந்திருந்தாள். நேராக நின்று மிகவும் குளிர்ந்த குரலில், நான் மீதமுள்ள போட்டியில் இருந்து விலகிக் கொள்கிறேன் என்றாள். அவள் இந்த வார்த்தைகளைச் சொன்னதும் மற்ற ஒன்பது போட்டியாளர்களும் திகைத்து போயினர். அவள் தனது நீல மூங்கில் கோலை பயன்படுத்தி டப் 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 என்று ஒலி எழுப்பிக் கொண்டே கொலைகாரர்கள் அரங்கத்தை விட்டு வெளியேறினாள். தெருவில் கையெழுக்காக காத்திருந்தான் லாங் ஹாவோ சென். கூட்டணி நகரத்திற்கு வந்ததிலிருந்து அவன் மனம் இவ்வளவு அமைதியாக இருந்தது இதுவே முதல் முறை. தெருவின் இருபுறமும் எண்ணற்ற கட்டிடங்கள் இருந்தன. அவற்றில் பெரும்பாலானவை அழகாக அலங்கரிக்கப்பட்டு நகரத்தில் ஒரு பழங்கால சூழ்நிலையை ஏற்படுத்தியிருந்தன. முந்தைய நாள் ஏற்பட்ட அவனது காயங்கள் முழுமையாக ஆறிவிட்டன. ஆரம்பத்திலிருந்தே லாங் ஹாவோ சென் பலமாக காயப்படவில்லை. கூடுதலாக தனது பாதுகாவலன் வீரனின் குணப்படுத்தும் திறன்களை நம்பி குணமடைந்தான். இதனால் அவன் ஏற்கனவே நல்ல நிலையில் இருந்தான். ஐந்தாம் நிலை வீரனுடன் நடந்த சண்டையின் போது அவனது ஆற்றல் மேலும் தூண்டப்பட்டது. ஒரு நாள் இரவு முழுவதும் பயிற்சி செய்த பிறகு அவனது ஆன்மீக ஆற்றல் பெருமளவில் அதிகரித்தது. குறிப்பாக சக்தியை சேமித்தல் என்ற திறமையின் பயன்பாடு அவனது பயிற்சியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி அவனது திரவ ஆன்மீக ஆற்றலை மேலும் ஆழமாக்கியது. லாங் ஹாவோ சென் இதேபோல் பயிற்சி செய்தால் பத்து நாட்களுக்குள் ஐந்தாம் நிலையை அடைந்து விடுவேன் என்று உறுதியாக நம்பினான். Dub dub dub. ஒரு பழக்கமான ஒலி லாங் ஹாவோ சென்னை சிந்தனையிலிருந்து மீட்டது. கையேர் அருகில் மெதுவாக நடந்து வந்த கையெழியை பார்த்ததும் அவன் உடனே மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். லாங் ஹாவோ சென் அவளை நோக்கி ஓடி அவளது கையை பற்றிக் கொண்டான். கையேர் சிரித்துக்கொண்டே கேட்டாள், நீ ரொம்ப நேரம் காத்திருந்தாயா? லாங் ஹாவோ சென் தலையசைத்தான். இல்லை, நான் இப்பதான் வந்தேன். நீ தினமும் இவ்வளவு சீக்கிரமா வந்து எனக்காக காத்திருப்பாயா? கையேர் தலையசைத்தாள். இல்லை, நான் தினமும் வீட்டுக்கு திரும்பறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் கிடையாது.
ஆனா இனிமே நான் சீக்கிரமாவே இங்க இருப்பேன். அவளது மென்மையான சிறிய கையை பிடித்ததும் லாங் ஹாவோ சென் இதமாக உணர்ந்தான். இந்த புத்துணர்ச்சி அவன் பெற்றோருடன் இருந்தபோது கிடைத்த உணர்விலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. தான் அதிகம் காத்திருக்கக் கூடாது என்பதற்காக கையேர் எதை எல்லாம் விட்டுக் கொடுத்தாள் என்று அவனுக்கு தெரியவில்லை. கைகோர்த்து இந்த மங்கலான உணர்வுடன், இந்த தூய்மையான உணர்வுடன் அவர்களின் உருவங்கள் சூரிய ஒளியில் மெதுவாக மறைந்தன. கையேர், நீ ஹோலி நகரத்துல எவ்வளவு நாள் இருப்ப? லாங் ஹாவோ சென் கையை பிரித்து துணிச்சலாக இந்த கேள்வியை கேட்டான். கையேர் ஒரு கணம் அமைதியாக இருந்தாள். ஏன் இதை கேட்கிறாய்? லாங் ஹாவோ சென் அதிர்ந்தான், மிகவும் சங்கடத்துடன். நான் நான் உன்னை எவ்வளவு நாள் இப்படி உன்னை உன் வீட்டிற்கு கூட்டிட்டு போவேன் என்று தெரிஞ்சுக்க விரும்புறேன். கையேர் அமைதியாகிவிட்டாள். இரண்டு பேரும் ஒருவரையொருவர் பார்த்தபடி நின்றிருந்தனர். லாங் ஹாவோ சென்னின் கைகள் வியர்த்தன. அவன் முற்றிலும் ஏமாற்றமடைந்திருந்தான். தன் கைகளின் வியர்வையை உணர்ந்த கையேர் மெல்லிய குரலில், நான் ஒரு குருட்டு பெண், உனக்கு என்னை வழி அனுப்பி வைக்கிறது அவ்வளவு முக்கியமா? என்றாள். லாங் ஹாவோ சென் திகைத்து போய் உண்மையாகவே பதிலளித்தான், நான் எனக்கு தெரியல. கையேர் அதிர்ந்தாள். சிறுமிகள் சிறுவர்களை விட சீக்கிரமாகவே காதலை புரிந்து கொள்வார்கள் என்று கூறப்பட்டாலும் அவளுக்கு லாங் ஹாவோ சென்னை விடவும் குறைந்த அனுபவமே இருந்தது. உனக்கு என்னை சலித்துவிட்டதா? கையேர் தலையை குனிந்து கேட்டாள். லாங் ஹாவோ சென் உடனடியாக பயந்து போய் அவளது கையை தனக்கு முன் இழுத்து, நான் உன்னை பார்த்து எப்படி சலித்து போவேன் என்று கூறினான். ஏன் என்று தெரியவில்லை, ஆனால் இப்போது லாங் ஹாவோ சென் மிகவும் பதட்டமாக இருந்தான். தவறான பதில் சொன்னால் இந்த பெண் தன் பார்வையிலிருந்து முற்றிலும் மறைந்து விடுவாள் என்று அவனுக்கு தோன்றியது. கையேர், உண்மையில் உண்மையில் நான் மிகவும் அசிங்கமானவன். என்னைப் போல அசிங்கமானவன் உன்னை நிராகரிக்க எப்படி தகுதியானவன்? லாங் ஹாவோ சென் பீதியுடன் இதை கூறினான். கையேர் திகைத்தாள். மிகவும் அசிங்கமானவனா? ஆமா, ரொம்ப அசிங்கமானவன். லாங் ஹாவோ சென் அவசரமாக உறுதிப்படுத்தினான். கையேர் சிரித்தாள். அவளது முகம் முக்காட்டால் மறைக்கப்பட்டிருந்தாலும் அவனால் பார்க்க முடியவில்லை என்றாலும் லாங் ஹாவோ சென் அவளது சிரிப்பு அழகாக, மிகவும் அழகாக இருப்பதாக உள்ளுணர்வால் உணர்ந்தான். அப்படியானால் நான் உன்னை என்றென்றும் பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் நீ அதை ஏற்றுக்கொள்வாயா? கையேர் குரல் மென்மையாகவும் அவள் முணுமுணுத்து தயங்கி தயங்கி பேசினாள். இந்த வார்த்தைகளைச் சொல்லி முடித்ததும் அவளது மெல்லிய வெள்ளை முகம் ஏற்கனவே வெட்கத்தால் சிவந்து போயிருந்தது. நான் சம்மதிக்கிறேன். லாங் ஹாவோ சென் ஒரு விசித்திரமான மனநிலையில் இந்த பதிலை கொடுத்தான். அவனுக்கு ஸ்லைட்டஸ்ட் பிட் தயக்கமும் இல்லை என்பது போல உணர்ந்தான். இந்த முறை கையேர் தான் பதட்டமடைந்தாள். லாங் ஹாவோ சென்னின் கையிலிருந்து தன் கையை எடுத்தவள், நான் நான் முதலில் திரும்பிச் செல்கிறேன் என்றாள். லாங் ஹாவோ சென் பதட்டத்துடன், அப் அப்படியானால் நாளைக்கு நான் உன்னையும் வழி அனுப்பி வைப்பேன் என்றான். சரி. அவள் மெதுவாக தலையசைத்தாள். ஆனால் நீல மூங்கில் கோல் வழக்கத்தை விட இரு மடங்கு வேகமாக தரையை தட்டியது.
கையேர் ஓய்வெடுக்க தனது ஹோட்டலுக்குச் சென்றாள். இந்த கனவுகள் அவளது இதயத்தில் இடைவிடாமல் ஒலித்தன. அவன் தான் மிகவும் அசிங்கமானவன் என்று கூட சொன்னானா? பெண்ணைப் போல் அழகாக இருந்த அதே பையனா? இதற்கு முன் அவள் தன் இதயத்தில் இப்படிப்பட்ட வெதுவெதுப்பை உணர்ந்ததில்லை. அவன் அவளை ஆறுதல்படுத்தவே இப்படிச் சொன்னான் என்பதை அவளால் எப்படி புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியும்? ஹா ஹா. லாங் ஹாவோ சென் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. அவன் இன்னும் இளமையாக இருந்தான். பையன்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான உறவுகளைப் பற்றி அவனுக்கு எதுவும் புரியவில்லை. ஆனால் அவனது உணர்வுகள் சாதாரண மக்களை விட மிக கூர்மையானவை. கையேரின் மனநிலையில் தனக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டதை, ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டதை அவனால் தெளிவாக உணர முடிந்தது. இந்த மகிழ்ச்சியான மனநிலையுடன் லாங் ஹாவோ சென் தனது ஹோட்டலுக்கு திரும்பினான். அவனது இதயம் அமைதியடைவதற்குள் அவன் பயிற்சி செய்யத் தொடங்கினான். ஆனால் அப்போது யாரோ அவனது கதவை தட்டினார்கள். ஹாவோ சென், ஹாவோ சென். லீ ஷின் முற்றிலும் உற்சாகமாக அவனை கூப்பிட்டாள். லாங் ஹாவோ சென் ஆச்சரியப்பட்டான். ஆனால் அவசரமாக கதவை திறந்தான். லீ ஷின் மிகவும் பரிதாபமான நிலையில் இருந்தாள். அவளது தோற்றம் முற்றிலும் கலைந்து போய் இருந்தது. அவளது உடலில் இருந்த கவசம் குறைந்தது மூன்று இடங்களில் குத்தப்பட்டிருந்தது. அவளது முடி கலைந்து போய் இருந்தது மற்றும் அவளது வாயில் ஒரு இரத்தக் கறை படிந்திருந்தது. ஆனால் அவள் தெளிவாக உற்சாகமான நிலையில் இருந்தாள். லாங் ஹாவோ சென்னை பார்த்ததும் அவள் உடனே அவனை அணைத்து கொண்டு மிகுந்த உற்சாகத்துடன், நான் ஜெயிச்சுட்டேன், நான் ஜெயிச்சுட்டேன். ஹாவோ சென், நான் முதல் பத்து இடங்களுக்குள்ள வந்துட்டேன். நாம அண்ணன் தம்பி அசுரன் வேட்டை குழுக்களில் ஒன்னா பங்கேற்கலாம் என்றாள். அடடா! லாங் ஹாவோ சென் உடனே உணர்ந்தான். இந்த எதிர்பாராத செய்தியால் அவனும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அக்கா, நீ ஜெயிச்சியா? நீ நிஜமா சூப்பர். வாழ்த்துக்கள். லீ ஷின் தன்னை பற்றி மிகவும் பெருமையுடன், அது சரி. நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இன்னைக்கு நான் அஞ்சாம் நிலை எதிராளியை சந்திக்கல. ஹா ஹா, உங்க அக்கா ரொம்ப சூப்பர். இது ஒரு நெருக்கமான வெற்றி, ஆனா கடைசியில நான் ஜெயிச்சுட்டேன். அப்பா என்னால் ரொம்ப பெருமைப்படுவார். தனிப்பட்ட பயிற்சி கண்ணோட்டத்தில் லீ ஷின் இந்த வீரர்கள் போட்டியில் அவளது சகாக்களுடன் ஒப்பிடும்போது எந்த வகையிலும் தனித்து நிற்கவில்லை. அடிமட்டத்தில் உள்ளவர்களில் ஒருவராக கூட கருதப்படலாம். ஆனால் அவள் ஒரு பழிவாங்கும் வீரராக பயிற்சி செய்தாள். எல்லாவற்றிற்கும் மேலாக அவளுக்கு அவளது ரோஸ் யூனிகார்ன் மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் இருந்தது. லாங் ஹாவோ சென்னுடன் சேர்ந்து அவள் பெரும் முயற்சியுடன் இந்த முதல் சுற்றை பரீட்சைகளில் வெற்றி பெற்றாள். லீ ஷின் சிரித்தாள். என்ன ஒரு துரதிர்ஷ்டம், நாம் இருவரும் வீரர்கள். உன் அக்கா உன் குழுவில் சேர வாய்ப்பில்லை, இல்லையென்றால் இன்னும் சரியாக இருந்திருக்கும். லாங் ஹாவோ சென் சிரித்தான். என்ன பிரச்சினை, நீ என்றென்றும் என் பெரிய அக்காளாக இருப்பாய்.